வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே நானூற்றி எழுபதாவது புகழாகும். இது ஒரு பொதுவான பண்ணாகும். தானம் தனன தன தனன தானம் தனன தன தனன தானம் தனன தன தனன தனதான. மாரம்பை ரதி அழகழகலா லாமம்பு விழிகளில் புரிய மாயங்கள் எனும் மயல் மதனின் மயலாலின் மாதங்க முலை கலசமதில் ஆமின்ப சுகமுக முழுதருள வாரும் பொது மகளிர் வரவு பெரிதாக. ஆரம்பம் முதல் இறுதி வரை நாளும் கலவில் ஒரு சுகமே ஆனந்தம் எழ வளர்வினையில் மகிழ்வாயின் ஆடும் பரம தொழ முதல் சொல் கூறும் குருகிரி குருவென ஆகும் தவமதனில் அருளி வரவேணும். பாரம்பிகை கௌரி பைரவி மாசுந்தரி பகவதியுமை பாசங்கொள் அடியரில் அருளும் மகமாயி வாழும் தவுணர் குடிகடனல் பேணும் சமயபுர நகரில் பாவம் கொலுமை மலைமகளின் அருள்பாலாம். வீரம் பெரிதுபடும் அசுர ஆறும் களமழிய கடவுள் வேடம் தெளிய இடர் சிறைகள் களைவோனே. வேடன் புதல்வியுடன் அழகு மா குஞ்சரியின் மடமருளி வேதம் புகழ மரத்தொழுக பெருமாளே. வேடன் புதல்வியுடன் அழகு மா குஞ்சரியின் மணமருளி வேதம் புகழ் அமரர் தொழுக பெருமாளே. முருகா முன்பா எந்தூர் அணிவண்ணனுக்காக ஏழைக்கு என்றென்றும் அருள் தர இறங்கி வா முருகா.